இந்த கிருஷ்ணன் பையன் யாரு தெரியுமா? கிருஷ்ணன் இங்க பாருங்க, அந்த பெண்கள் எல்லாம் ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறுக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கட்டி வச்சிருந்த துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துக்கிறேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டான கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கு பூ போடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ் டீசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாய. இந்த நாய பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவ் டீசிங்கிறான். இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.
ஆயர்குல தலைவன், முல்லை நில இறைவன், எங்கள் குல முன்னோன் கண்ணன் என்றும் கிருஷ்ணர் என்றும் எல்லோராலும் போற்றி வணங்கப்படுகிற தமிழ் இறை மாயோன் புகழை போற்றுகிற நாள் இன்று. இந்த நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் மக்கள் அவருடைய புகழை போற்றி பாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் கிருஷ்ண பரமாத்மாவாகலாம், கண்ணராகலாம், எதுவானாலும் எங்கள் குல முன்னோன் மாயவன் மாயோன் எங்கள் மூதாதை என்பதில் எங்களுக்கு பெருமையும் திமிரும் எங்களுக்கு உண்டு. அந்த மாயோன் புகழை போற்றுவதில் தமிழின பிள்ளைகளுக்கு அளவு கடந்த பெருமிதமும் மகிழ்ச்சியும். அதனால் எங்களுடைய மாயோன் புகழை உள்ளன்போடு அவருக்கு நாங்கள் மலர் தூவி விளக்கேற்றி அவர் புகழை போற்று.